சந்தையின் அடிப்படை வசதிகள் குறித்து அதிகாரிகளுக்கு அக்கறை இல்லை. சமூக ஆர்வலர் ரகுபதி பேட்டி. கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட மாயனூர், லாலாப்பேட்டை, கொசு இரும்புதிப்பட்டி கால்நடை மற்றும் சில்லறை சந்தைகளில் வரி வசூல் செய்யும் உரிமை பெறுவதற்கான ஏலம் அதிகாரிகள் தலைமையில் நடைபெற்றது. இதுகுறித்து மாயனூரைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் ரகுபதி கூறும்போது, ஒவ்வொரு வருடமும் கடந்த வருடத்தை காட்டிலும் ஐந்து சதவீதம் கூடுதல் தொகை வைத்து ஏலம் நடத்துகின்றனர் அதிகாரிகள். சந்தைகள் நடத்தும் போது அங்கு பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளான மின்விளக்கு, குடிநீர், கழிப்பிடம், சுகாதார வளாகம் போன்றவற்றிற்கான பராமரிப்பு பணிகள் குறித்து அதிகாரிகள் அக்கறை கொள்வதில்லை. ஏலம் நடத்துவதை மட்டும் குறிக்கோளாக கொண்டு செயல்படுகின்றனர். இன்றைக்கு நவீன உலக உலகத்தில் வாழ்ந்து வரும் நமக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுப்பதில் அதிகாரிகள் அக்கறை காட்டுவதில்லை. வசூலிக்கப்பட்ட ஏலத்தொகையில் குறிப்பிட்ட ஊராட்சிகளுக்கு முப்பது சதவீதம் வரை வழங்க வேண்டும், அதையும் வழங்க மறுக்கின்றனர். இப்படியே சென்றால் எதிர்காலத்தில் ஏலம் மட்டுமே நடக்கும், சந்தை நடக்காது என்றார்.
என் பேர் ரகுபதிங்க, மாயனூர். இன்றைக்கி ஊராட்சி மன்ற சந்தை ஏலம் ஒரு அஞ்சு சந்தை ஏலம் விட்டாங்க. மாயனூர், இரும்பூதிப்பட்டி, லாலாப்பேட்டை, கொசூர்னு சொல்லிட்டு வருஷம் அஞ்சு பர்சன்டேஜ் வந்து ஏலம் எடுத்த தொகையிலேருந்து இன்க்ரீஸ் பண்ணி விட்றாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சந்தை ஏலம் விடுறது மட்டும்தான் இவங்களோட வேலையாக இருக்குதுங்க ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில். அது மெயின்டெனன்ஸ் என்ன ஆயிடுச்சு, ப பைப் இருக்கா, தண்ணி இருக்கா, லைட் எரியுதா எரியலையா, அந்த மாதிரி எந்த ஒரு மெயின்டெனன்ஸுமே கிடையாதுங்க. ஏலம் மட்டும் விட்றாங்க. அதிகாரிகள் வந்து பார்த்துட்டு அந்த சந்தைக்கு தரத்தை எப்படி மேம்படுத்தலாம். இன்றைக்கி நவீன உலகத்துக்கு போயிட்டு இருக்கோம். இன்னும் பார்த்தீங்கன்னா ஏலம் மட்டும் தான் நடக்குதுங்க. அதே மாதிரி பஞ்சாயத்துக்கு ஒரு முப்பது பர்சன்டேஜ் இந்த ஏலத்தொகையிலேருந்து கொடுத்து கொடுக்கணும், அதுவும் கொடுக்குற மாதிரி தெரியலைங்க. இது வந்து இப்படியே போயிட்டு இருந்தால் அந்த ஏலம் வந்து மட்டும்தான் நடக்கும், சந்தை இருக்காதுங்க. இல்லாத சந்தைக்கு ஃபியூச்சரில் ஏலம் விடுற மாதிரி இருக்கும்.